கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? நம்மளுக்கு இரங்குகிற தேவன். ஆமாம், நமக்கு இரக்கம் செய்கிற தேவன் தான் நமக்காக இருக்காரு. எவ்வளோ நல்ல தலைப்பு இல்லையா? அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 14 அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள். அதாவது கர்த்தர் யாக்கோபு, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே கோபப்பட்டனால சில சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுத்தாங்க இல்லையா? ஆனால் இதில் தெளிவாக சொல்கிறாங்க, கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவங்கள அவங்க தேசத்தில் தாபரிக்க பண்ணுவாராம். இன்றைக்கும் நம்மளும் அநேக காரியங்களை கர்த்தருக்கு கோபம் மூட்டியிருப்போம் இல்லையா? அதனால சில ஆசீர்வாதங்கள் இழந்திருப்போம். நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்காம இருந்திருக்கும். நம்ம ஸ்தானத்துல நம்ம தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்குனது போல நமக்கு இறங்குவாராம். நம்மளை தெரிந்து கொண்டு நமக்குரிய தேசத்துல, நமக்குரிய ஆசீர்வாதத்துல நம்மளை வாசம் பண்ண செய்வாரு. அந்நியரும் மற்றவங்களும் என்ன பண்ணுவாங்களா, நம்ம கூட சேர்ந்து நம்ம கூட கூடிக்கொள்வாங்களாம். யாரெல்லாம் பகைஞராக இருந்தாங்களோ கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவங்கள நம்மளோட சமாதானம் பண்ண செய்வார். எவ்வளோ நல்ல தேவன் இல்லையா? அவர் இரக்கம் உள்ளவர். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அவர் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. ஃபாதர் தாத்தா அழகா பாடியிருப்பாங்க இல்லையா? அவருடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை, அன்புக்கு அளவே இல்லை, அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். எவ்வளோ நல்ல பாட்டு இல்லையா? கர்த்தர் இரக்கம் செய்வாருங்க. நீங்கள் சோர்ந்து மட்டும் போகாதீங்க. நமக்கு நல்ல தகப்பன் இருக்காங்க. இந்த உலகத்துலேயே பாக்கியவான் நம்ம தான். ஏன்னா நம்மளை படைச்ச தேவன் நம்மளை பார்த்து நம்மளுக்காக இரக்கம் செய்கிறாங்க. ஏசப்பாவே கொடுத்தாங்க, மற்ற எல்லாவற்றையும் எப்படி தராமல் இருப்பாங்க? நம்ம இன்னைக்கு கர்த்தரோட ஒருமனப்படுவோம். அவருடைய கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுப்போம். அவருக்கு பிரியமானதை செய்வோம். கர்த்தர் நம்ம காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் ஸ்தோத்திரமையா. இந்த வேளை நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி. அன்னைக்கு யாக்கோபுக்கு இறங்கின கர்த்தர் இன்னைக்கு எங்களுக்கு இறங்கி எங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் பெற்று சுதந்திரத்துக்கு எங்களுடைய ஸ்தலத்தில் எங்களை தாபரிக்க பண்ணதுக்காய் ஸ்தோத்திரமையா. அந்நியர் எங்களோட சேர்க்கையாக எங்களோட கூடிக்கொள்வதற்காய் நன்றி அப்பா. எங்கள் காரியங்களை நிச்சயமாய் மாற்றுவதற்காய் நன்றி தகப்பனே. சோர்ந்து போறதுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்காங்களோ கர்த்தர் அந்த பிள்ளைங்களுக்கு இரக்கம் செய்து அவங்கள கை தூக்கி எடுத்து அவங்க இழந்த ஸ்தானத்தில் அவங்கள திரும்பி கொண்டு வாங்கப்பா. இதை அப்படியே செய்து மகிமைப்பட போருக்கா நன்றி. உங்களுடைய நாம மாத்திரமே மகிமைப்படுத்தும் பிதாவே. சகல துதி கன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் இயேசு நீர் என்ற நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு இருக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்ல கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நம்மளுக்கு இரக்கம் செய்கிற தேவனாக இருக்காங்க. கலங்காதீங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.